Chennai Nandanam YMCA அரங்கில் நடைபெறும் புத்தக கண்காட்சி திருவிழாவுக்கு மீண்டும் ஒரு முறை விஜயம் செய்தேன். அங்கு மணிமேகலை பிரசுரம் ஸ்டாலில் எழுத்தாளரும் என்னுடைய மூத்த அண்ணனுமான திரு லேனா தமிழ்வாணன் அவர்களை மணிமேகலை பிரசுரம் ஸ்டாலில் சந்தித்தேன். பல வருட நினைவுகளை அசை போட்டோம். மணிமேகலை பிரசுரம் ஸ்டாலிலே சங்கர்லால் துப்பறியும் நாவல்கள், திரு தமிழ்வாணன் அவர்கள் துப்பறிவதாக எழுதப்பட்ட நாவல்கள் மற்றும் திரு லேனா தமிழ்வாணன் அவர்கள் எழுதிய ஒரு பக்க கட்டுரைகள் மற்றும் பல்விதமான நூல்களும் அங்கே பார்வைக்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. மிக அருமையான கலெக்ஷன்ஸ். புத்தக அன்பர்கள், புத்தகம் வாசிப்பதை நேசிப்பவர்கள், புத்தகங்களை வாசிப்பவர்கள், நேசிப்பவர்கள் எல்லோருமே புத்தக கண்காட்சிக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். அறிவு கொட்டி கிடக்கிறது ஆயிரக்கணக்கான கடைகளில். மணிமேகலை பிரசுரம் பிரபலமான புகழ்பெற்ற புத்தக நிறுவனம். அற்புதமான நூல்களை வெளியிட்டு வரும் நிவேதிதா பதிப்பகம் புத்தக ஸ்டாலுக்கும் சென்றேன். புத்தக கண்காட்சி ஸ்டால் நம்பர் 113, 114. என்னுடைய அருள்மணக்கும் அம்பிகை ஆலயங்கள் புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இதோ பாருங்கள். மற்றும் பல்வேறு விதமான அற்புதமான புத்தகங்கள் அங்கே இருக்கின்றன. அமரர் கல்கியின் நாவல்கள் முதற்கொண்டு பல்வேறு வகையான சிறுவர் நாவல்களை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நாடி சொல்லும் கதைகள் புத்தகங்களும், அதிசய சித்தர்கள், அகத்தியர் தரிசித்த திருத்தலங்கள், திக்கட்டும் அருள் வழங்கும் திருமுருகன் திருத்தலங்கள், பலன் தரும் பரிகாரத்தலங்கள் போன்ற புத்தகங்களும் அங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அறிவு திருவிழா என்று இதை சொல்லலாம். புத்தகங்களை, பல்வேறு விதமான புத்தகங்களையும் வாங்க நினைப்பவர்கள் ஆன்மீக நூல்கள், பக்தி நூல்கள், சமையல் சம்பந்தப்பட்ட நூல்கள், மனோதத்துவ நூல்கள், புராண கதைகள், சிறுவர் நாவல்கள், துப்பறியும் நாவல்கள் என்று எல்லா விதமான நாவல்களையும் வாங்க விருப்பப்படும் அத்தனை அன்பர்களும் சென்று வாருங்கள். அறிவு பசிக்கு விருந்தாக ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் அங்கே கொட்டி கிடக்கின்றன.
நல்ல நூல் தேடுவோர், புத்தகங்களை வாசிக்கும் நேசிக்கும் பழக்கமுள்ள அன்பர்கள் அனைவருக்கும் இந்த புத்தக கண்காட்சி ஒரு அருமையான தீர்வு என்பதில் ஐயமில்லை. அனைவரும் சென்று ஒருமுறை புத்தக கண்காட்சியை பார்வையிட்டு விடுங்கள். இன்று ஜனவரி 21 கடைசி நாள். இன்றோடு புத்தக கண்காட்சி முடிகிறது. எனவே இதுவரை செல்லாதவர்கள் உடனே சென்று பாருங்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்முடைய Gnana Bharatham யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். எங்களுடைய அனைத்து பதிவுகளும் உங்களை வந்து சேரும்.